அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 27/11/2018க்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தினமணி மற்றும் இந்து தமிழ் செய்தித்தாளிலிருந்து வந்த நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். மத்திய பிரதேசம் சட்டப்பேரவை எத்தனை தொகுதிகளை கொண்டது? ஸோ மத்திய பிரதேசம் சட்டப்பேரவை எத்தனை தொகுதிகளை கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 230 தொகுதிகளை கொண்டது. ஒரே கட்டமாக நவம்பர் 28ஆம் தேதி வந்து தேர்தல் நடக்குது. மிசோரத்துலேயும் நவம்பர் 28ஆம் தேதி வந்து தேர்தல் நடக்குது. மிசோரம் வந்து எத்தனை தொகுதிகளை கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 தொகுதிகளை கொண்டது. நவம்பர் 26இல் காலமான ஐராவதம் மகாதேவன் எந்த துறையை சார்ந்தவர்? ஸோ நவம்பர் 26இல் காலமான ஐராவதம் மகாதேவன் எந்த துறையை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறையை சார்ந்தவர். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து தினமணி ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. இவர் வந்து ஒரு முன்னாள் IAS, கல்வெட்டியல் அறிஞர், வரலாற்று ஆய்வாளர். ஸோ இவ்வளோ பதவிகளை வந்து இவர் வந்து வச்சுக்கிறாரு. இவருக்கு பத்மஸ்ரீ விருது வந்து பார்த்திங்கன்னா 2009இல் கொடுத்துருக்குறாங்க. பத்மஸ்ரீ விருது 2009இல் கொடுத்துருக்குறாங்க. தமிழக அரசோட தொல்காப்பியர் விருது 2009 to 2010ஆம் ஆண்டுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. 2014இல் கேம்பல் பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. இவங்க 1966 மலேசியாவில் கோலாலம்பூரில் நடந்த முதல் உலக தமிழ் மாநாட்டில் தமிழ் பிராமி எழுத்துக்களுக்கான திரட்டு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் சில நூல்கள் வந்து எழுதியிருக்கிறார். இவர் வந்து the Indus script text concordance and tables அப்படின்னு சொல்லிட்டு 1977 ஒரு நூலும், அடுத்து early Tamil epigraphy from the earliest to the 6th century 2003 எழுதியிருக்கிறாரு. இது ரெண்டும் மொழி ஆராய்ச்சி நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் எந்த வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு வீட்டு பாடம் அளிக்கக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது? ஸோ மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் எந்த வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு வீட்டு பாடம் அளிக்கக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் வகுப்பு மற்றும் 2ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு வீட்டு பாடம் அளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் ஒரு சில உத்தரவுகள் வந்து அளிச்சிருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு மொழி பாடமும் கணிதம் மட்டும்தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லியும், 3 to 5 வகுப்பு படிக்கிறவங்களுக்கு சுற்றுச்சூழல், கணிதம் இந்த பாடங்கள்லாம் NCERT திட்டத்தின்படி வந்து கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லியும், அடுத்து புத்தக பை எவ்வளவு கிலோ இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் வரையறுத்துருக்காங்க. அதாவது 1ஆம் வகுப்பு மற்றும் 2ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புத்தகப்பை 1.5 கிலோ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 3 to 5 படிக்கிறவங்களுக்கு 2 to 3 kilo வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியும், 6 to 7 படிக்கிறவங்களுக்கு 4 கிலோவுக்கு மேலே வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லியும், 8 மற்றும் 9 படிக்கிறவங்களுக்கு 4.5 கிலோவுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியும், 10ஆம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு 5 கிலோவுக்கு மேலே புத்தகப்பை வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லியும் வரையறுத்துருக்குறாங்க. புதிய தலைமை தேர்தல் ஆணையராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஸோ புதிய தலைமை தேர்தல் ஆணையராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனில் அரோரா. தற்போது இருக்கிற ஓபி ராவத், அதாவது தற்போது தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கிற ஓபி ராவத்தோட பதவிக்காலம் டிசம்பர் 1 முடியுது. ஸோ டிசம்பர் 2 புதிய தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா வந்து பதவி ஏற்பாங்க. இவங்க வந்து ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்தவங்க. 2022 காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஸோ 2022 காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் நடைபெற உள்ளது. இதில் ஐசிசி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மகளிர் T20 போட்டியை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் மகளிருக்கான டிராப் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஸோ தேசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் மகளிருக்கான டிராப் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ஷா வர்மன். இவங்க வந்து மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்க தான் தேசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் மகளிருக்கான டிராப் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறாங்க. ஜென்டெக் இந்திய பிரிவு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ ஜென்டெக் இந்திய பிரிவு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த் திருநகிரி. இவங்களை தான் ஜென்டெக்கோட இந்திய தலைவராக நியமிச்சிருக்கிறாங்க. இந்த ஜென்டெக் வந்து கனடாவை வந்து தலைமையிடமாக கொண்டது. சர்வதேச விண்வெளி மையம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஸோ சர்வதேச விண்வெளி மையம் ISS தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1998. ISS அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த சர்வதேச விண்வெளி மையம் வந்து நவம்பர் 20, 1998 வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இது இப்போ வரைக்கும் 20 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதாவது இந்த நவம்பரில் 20 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சர்வதேச விண்வெளி மையத்தை வந்து யார் ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நிதியில் ரஷ்யாவில் உருவாக்கப்பட்டது. கஜகஸ்தானிலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சர்வதேச விண்வெளி மையத்தோட பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்வெளியில் வசிப்பது, பணியாற்றுவது குறித்த ஆராய்ச்சி மேற்கொள்வது தான் இந்த சர்வதேச விண்வெளி மையத்தில் வந்து பணியை மேற்கொள்கிறாங்க. நாசா வந்து பயன்படுத்துது.
26வது எடைகள் அளவைகளுக்கான பொது மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ 26வது எடைகள் அளவைகளுக்கான பொது மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் நடைபெற்றது. பிரான்ஸில் உள்ள பாரிஸ் நகரத்தில் நடைபெற்றது. ஸோ இதில் ஒரு முக்கியமான முடிவு வந்து எடுத்துட்டாங்க. அதாவது 130 ஆண்டுகளுக்கு பிறகு கிலோகிராமில் அந்த வரையறையில் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. இனிமே வந்து கிலோகிராமில் மின்னோட்டம் வழியாக தான் வரையறை செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிலோகிராம் புதிய வரையறை வந்து மே 20, 2019 அமலுக்கு வரும். ஸோ மே 20, 2019 அமலுக்கு வரும். சமீபத்தில் 4 புதிய கொம்பு தவளைகள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஸோ சமீபத்தில் 4 புதிய கொம்பு தவளைகள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களின் இமயமலை பகுதிகளில் இந்த 4 புதிய கொம்பு தவளைகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவளை மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்டி பிஜு அப்படிங்கிற குழு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த எஸ்டி பிஜு அப்படிங்கிற அவரோட குழு கண்டுபிடிச்சிருக்காங்க. 14 ஆண்டுகள் ஆய்வின் மூலமாக இந்த புதிய கொம்பு தவளைகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆய்வு வந்து மேற்கொள்கிற நிறுவனங்கள் யார் யார் அப்படின்னா டெல்லி பல்கலைக்கழகம், பிரிட்டனின் தேசிய வரலாற்று அருங்காட்சியகம், அயர்லாந்தின் யூனிவர்சிட்டி காலேஜ் டப்ளின், இதெல்லாம் இணைந்து இந்த ஆய்வை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. மோ சைக்கிள் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் எது? ஸோ மோ சைக்கிள் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலம். ஸோ ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் தான் புவனேஸ்வரில் இந்த மோ சைக்கிள் அப்படிங்கிற திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்காக மோ சைக்கிள் அப்படிங்கிற ஒரு ஆப்பும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 400 ஸ்டேஷன், அதாவது சைக்கிள் ஸ்டேஷனும் இதுக்காக 2000 சைக்கிளும் தொடங்கப்பட்டிருக்குது. இது வந்து எதுக்காக தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று மாசுபாட்டை குறைக்கிறதுக்காகவும் டிராஃபிக்கை வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மோ சைக்கிள் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து ஒடிசா மாநிலம் வந்து தொடங்கியிருக்கிறாங்க. அண்மையில் யுனெஸ்கோ பண்பாட்டு மரபு விளையாட்டு பட்டியலில் கொரியாவின் எந்த விளையாட்டை சேர்த்துள்ளது? அண்மையில் யுனெஸ்கோ பண்பாட்டு மரபு விளையாட்டு பட்டியலில் கொரியாவின் எந்த விளையாட்டை சேர்த்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மல்யுத்தம் விளையாட்டை வந்து இந்த பண்பாட்டு மரபுரிமை விளையாட்டு பட்டியலை வந்து சேர்த்துருக்குறாங்க. இது வந்து ஜாயிண்டாக தான் சேர்த்துருக்காங்க. அதாவது கொரியா அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நார்த் கொரியாவும் இதுக்காக பட்டியலில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விண்ணப்பம் செலுத்தினாங்க. அடுத்து சவுத் கொரியாவும் விண்ணப்பம் இருக்காங்க. ஸோ ரெண்டையும் சேர்த்து ஜாயிண்ட் பிட்டாக தான் இந்த மல்யுத்தத்தை வந்து இந்த பண்பாட்டு மரபுரிமை விளையாட்டு பட்டியலில் வந்து யுனெஸ்கோ சேர்த்துருக்குறாங்க.
ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு வந்து முடிஞ்சு. நேற்றைய கேள்விகளுக்குரிய பதில்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் முதல் பெண் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுள்ளவர். ஸோ பாகிஸ்தான் முதல் பெண் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுள்ளவர் யார் அப்படின்னா தஹீரா சப்தார். பலூசிஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிறாங்க. ஆசிய விளையாட்டுப் போட்டியில் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் விருதினை வென்றவர். ஸோ ஆசிய விளையாட்டுப் போட்டியில் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் விருதினை வென்றவர் யார் அப்படின்னா ரிகாகோ ஐகி. இவங்க வந்து ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஒரு நீச்சல் வீராங்கனை. ஸோ இன்றைக்குரிய கேள்விகள் என்ன அப்படின்னா, கேரள அரசாங்கத்தின் மிக உயரிய இலக்கிய பரிசான எழுத்தச்சன் புரஸ்காரம் விருதுக்கு நடப்பாண்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ கேரள அரசாங்கத்தின் மிக உயரிய இலக்கிய பரிசான எழுத்தச்சன் புரஸ்காரம் விருதுக்கு நடப்பாண்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? அடுத்த கேள்வி, சௌரா ஜலநிதி என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ சௌரா ஜலநிதி என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் ஆன்சர் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியல அப்படின்னா நீங்கள் சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.